தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஏற்கனவே VJ Sidhu பிளாக்ஸில் வந்து சீமான் அவர்களோட பேரே குறிப்பிட்டிருப்பார் ஒரு வீடியோவில் அப்படின்றது ஒன்று இருக்குது. அவர் பெருசாக எந்த அரசியல் தலைவர்கள் பேரையுமே குறிப்பிட்டு பேச மாட்டார். இப்போ ஒரு விஷயத்தில் ஒரு காரில் போயிட்டு இருக்கும்போது அவரோட காணொலி வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஊருக்கு போகிறேன், அந்த ஊரில் வந்து இப்போ சவுகார்பேட்டையில் மட்டும் இப்போ ஹிந்திக்காரர்கள் இருந்தாங்க, வடக்கர்கள் இருந்தாங்க அப்படின்னா சரி சந்தோஷம் தான். ஆனால் திரும்புகிற இடத்துலலாம் இருக்காங்க, எங்கே பார்த்தாலும் கடை போட்டு வச்சிருக்காங்க. அவரோட சொந்த ஊர் கும்பகோணம், அந்த கும்பகோணத்துலேயே ஃபுல்லாக இருக்காங்க. எங்க திரும்பினாலும் எப்படி திரும்பினாலும் ஃபுல்லா வந்து அவங்க தான் இருக்காங்க. இது வந்து எப்படி இருக்குன்றது தெரியல. ஒரு பேங்க்குக்கு போனால் அவங்க தான் இருக்காங்க, ரயில்வே ஸ்டேஷன் போனால் அவங்க தான் இருக்காங்க. அது வந்து வாக்காளர்களாக மாறிடுவாங்க போலுது அப்படின்றது ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சூப்பராக ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்போ ஒரு தமிழன் ஆள்றதுக்கே இல்லையா தமிழ்நாட்டை அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி வச்சிருந்தாரு அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இப்படி ஒரு ஃபயரா யாருமே பேசுறதுக்கு இல்லையே, இந்த தமிழ் தேசியத்தை சீமானவர்களை தாண்டி இங்க தைரியமா பேசக்கூடிய ஒரு நபர் இல்லையே அப்படின்றது வந்து இப்போ VJ Sidhu நிறைய இடங்கள்ல அதை பேசுறாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. அவர் கேட்கறது நியாயம் தான். எல்லா இடத்துலையும் யார் வேணா வரலாம் இருக்கலாம், பட் ஆனால் அதுக்கான ஒரு வரைமுறை இருக்கணும் இல்லையா? அதை தான் சீமானவர்களும் சொல்றாரு. ஒரு வரமுறை இருந்தா சரிதான், இவங்கெல்லாம் வரலாம், இவங்களுக்குலாம் ஒரு இப்போ விசா மாதிரி ஒரு ஆப்ஷன் சின்னதாக வச்சிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சீமானவர்கள் சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் VJ Sidhu சொல்றாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் சொல்லும்போது இந்த கார்ல இருந்து இப்போ வரைக்கும் இறங்குற வரைக்கும் யாருமே தமிழ்ல தான் பேசணும், இங்கிலீஷ்ல பேசவே கூடாது அப்படின்ற ஒரு ரூல்ஸையும் போட்டார் அந்த வீடியோல. அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு, போய் பாருங்க. அது மட்டும் இல்லாம அவர் சொன்னது தமிழன் இல்லையா ஆள்றதுக்கு, நம்ம ஊர்ல இருந்து நம்ம ஒருத்தன் ஆளணும் இல்லையா அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கோரிக்கையும் வச்சிருந்தாரு. எனவே இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.